மேடையில் கண் கலங்கிய பிரேமலதா விஜயகாந்த். தளபதி விஜயின் 69வது திரைப்படத்தின் படப்பிடிப்பு எப்போது? அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையாட இருக்கும் வேட்டையன். ஒரே நாளில் மோதும் ரஜினி வைஸ் சூர்யா திரைப்படங்கள். நடிகர் விஜயின் 69வது திரைப்படத்தின் படப்பிடிப்பு அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. சென்னை அல்லது ஹைதராபாத்தில் படப்பிடிப்பு தொடங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திரைப்படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடிகை சமந்தா நடிப்பார் என கூறப்படுகிறது. விஜயின் கடைசி திரைப்படம் என்பதால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இதை முடித்து கொடுத்துவிட்டு விஜய் தீவிர அரசியலில் ஈடுபட உள்ளார். அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகும் வேட்டையன் திரைப்படம். ஞானவேல் இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் உருவாகியுள்ள வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெளியாகும் என படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதற்கான சிறப்பு போஸ்டரில் போலீஸ் கெட்டப்பில் செம்ம மாசாக ரஜினி இருக்கிறார். மேலும் போஸ்டரில் we want justice என்ற வாசகத்துடன் நீதி கேட்டு வீதியில் இறங்கி மாணவர்கள் போராடும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. அனிருத் இசையமைக்கும் இந்த படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிக்கிறது. நடிகர் சூர்யாவின் நடிப்பில் உருவாகி வரும் கங்குவா திரைப்படமும் அதே அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படத்துடன் நேருக்கு நேர் மோதுகின்றன. மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை வைத்துள்ள இருவரின் படமும் ஒரே நாளில் திரைக்கு வருவதால் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இதனையடுத்து இருவரின் ரசிகர்களும் வேட்டையன் கங்குவா போஸ்டர்களை பதிவிட்டு சமூக வலைத்தளங்களில் காரசாரமாக விவாதம் செய்து வருகின்றனர். இந்த ரேஸில் வெல்லப்போவது யார் என கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேடையில் கண் கலங்கிய பிரேமலதா விஜயகாந்த். ஜீ tamil டிவியின் தமிழா தமிழா நிகழ்ச்சி மேடையில் தேமுதிக தலைவர் பிரேமலதா கண் கலங்கியது காண்போரை கலங்க செய்தது. சுதந்திர தினத்தையொட்டி சிறப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் விஜயகாந்த் சேவையை பாராட்டி வழங்கப்பட்ட விருதை பிரேமலதா பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய பிரேமலதா விஜயகாந்த் இல்லாத ஒவ்வொரு நிமிடத்தையும் நினைத்து பெரும் துன்பம் அடைவதாக கூறி கண் கலங்கினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.